எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வடிவேலு மணி. நான் பெங்களூர்லேருந்து கனெக்ட் ஆகிருக்கேன். இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் வந்து எனக்கு அறிமுகமானது ALP Sampathkumar சாரோட வீடியோ பார்த்து தான் எனக்கு இதில் அறிமுகமானது. அதுக்கப்புறம் வந்து நான் நம்மளோட டீச்சர்ஸான Shanti Devi madam, Uma Venkat madam, Sathyanarayan sir, Santhakumar sir, அப்புறம் வந்து டாக்டர் pothuvudaimoorrthy சாரோட யூடியூப் வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஆர்வம் வந்த பிறகு நான் இதில் பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ஜூலை 13 பேட்சில் தான் நான் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து பேசிக் அஸ்ட்ராலஜி நாலேஜ் எதுவுமே இல்லை. டெய்லி வந்து டிவியில் ராசி பலன் பார்த்ததோடு சரிதான். என்னோடய ராசி நட்சத்திரம், ஃபேமிலி பீப்புளோட ராசி நட்சத்திரம் அது மட்டும்தான் தெரியும். அதுக்கு தாண்டி எதுவுமே இல்லை. நான் வந்து ஒரு 22 இயர்ஸாக பிஸ்னஸ் நடிச்சிட்ருக்கேன். இன்சூரன்ஸ் பிஸ்னஸில் வந்து ஒரு 10, 12, 13 வருஷம் நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு வீழ்ச்சி. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நான் ஜாதகம் பார்த்துருக்கேன். ஸோ அவங்க சொல்கிற பலன் எதுவுமே எனக்கு நடக்கலை. ஒருத்தர் சொல்கிறதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறதுக்கு நிறைய மாற்றங்கள் இருந்தது. குரு பயிற்சி வந்தால் மாறும், சனி பயிற்சி வந்தால் மாறும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பட்டு எதுலேயும் எனக்கு ஒரு திருப்தி இல்லை. ப்ளஸ் காரணங்களில் சரியாக கண்டுபிடிக்க முடியல. அந்த டைமில் தான் எனக்கு வந்து இந்த ALP அஸ்ட்ராலஜியோட கனெக்ஷன் கிடைச்சி நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ALP astrology join பண்ண பிறகு எனக்குள்ள மாற்றம் என்னன்னா, எனக்கு வந்து நான் பெங்களூரில் பிறந்து வளர்ந்ததுனால நான் வந்து பேசிக்காக இங்கிலீஷு, கன்னடா, ஹிந்தி தான் படிச்சிருக்கேன். தமிழ் படித்ததில்லை. இந்த கிளாஸ் ஜாயின் பண்ண பிறகு இப்போ வந்து நான் தமிழ் நல்லா எழுத கற்றுட்ருக்கேன். ப்ளஸ் தமிழ் கூட ஓரளவுக்கு நல்லா ஃப்ளூயண்ட்டாக நல்லா பேச முடியும். ஏன்னா வீட்டில் கூட அங்கே எங்களோட பிரதர் சிஸ்டர்ஸ் பேசும்போதெல்லாம் கன்னடத்தில் தான் நான் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து சோஷியல் மீடியா ப்ளஸ் டிவி அதெல்லாம் வந்த பிறகு ஓரளவுக்கு தமிழில் பேச நல்லா புரிதல் வந்தது. பட் எழுதுறதுக்கு ஃப்ளூயண்ட்டாக எனக்கு கண்டிப்பாக எனக்கு வந்து நாலேஜ் இருக்குல்ல. இந்த கிளாஸ் சேர்ந்த பிறகு எனக்கு அந்த மாற்றம் வந்திருக்கு. நான் இப்போ வந்து நல்லா ஈஸியாக வந்து தமிழில் எழுதி நோட்ஸ் எல்லாமே இப்போ தமிழில் தான் எழுதிட்டு இருக்கேன். இனிஷியல் டேஸில் வந்து இங்கிலீஷில் எழுதி அதை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். அது ஒரு பெரிய மாற்றம். அதுக்கு வந்து நான் ஏஎல்பிக்கு டீமுக்கும் டாக்டர் pothuvudaimoorrthy சாருக்கும் என்னோடய கோச்சுக்கு பெரிய நன்றி. என்னோடய ஒய்ஃபுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து தமிழ் அவங்க வந்து சென்னையில் பிறந்து வளர்ந்ததுனால அவங்களுக்கு தமிழ் நல்லா எழுத படிக்க தெரியும். அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு பெரிய நன்றி. ALP கான்செப்டே வந்து புதுமையாக இருக்குது. இப்போ 15 டேஸில் நம்ம கற்றுக்கலான்ற ஒரு கான்செப்ட் வந்து எல்லாருக்கும் வந்து இம்மிடியட்டாக வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்த பிறகு கண்டிப்பாக அதை ஜாயின் பண்ணி நம்மளும் கற்றுக்கலாம். ஏன்னா வந்து பாரம்பரிய ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா நம்மளுக்கு வருஷக்கணக்கில் நம்மளுக்கு we have to spend time and அதில் வந்து நிறைய கணக்கு முறைகள் இருக்குது. ப்ளஸ் இன்டெப்த் ஸ்டடீஸ் பண்ணோம், நிறைய ஆய்வுகள் பண்ண பிறகு தான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஜோதிடர் என்ற ஒரு நிலைமைக்கு வர முடியும். இதில் வந்து ALP class basic class start பண்ணி ஒரு 10-15 நாளில் எங்களுக்கு வந்து நல்ல புரிதல் வந்தது. ராசி பெயர்கள், நட்சத்திர பெயர்கள், 27 நட்சத்திர பெயர்கள், அப்புறம் 108 நட்சத்திர பாதங்கள், அப்புறம் வந்து ஒரு ஒரு கிரகத்தில் இருந்து ஒரு ஒரு பாவகத்தில் கிரகத்தை வச்சு நாங்கள் வந்து 15 டேஸில் வந்து ஒரு பலன் சொல்லும் லெவலுக்கு எங்களை வந்து கொண்டாந்துட்டாங்க. அதுக்கு வந்து எல்லா டீச்சர்ஸுக்கும் இந்த ALP கோர்ஸோட கான்செப்டுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா இந்த 15 டேஸில் நம்ம இந்த அளவுக்கு நம்ம கற்றுக்கிட்டோம்னா அது பெரிய விஷயம்தான். ப்ளஸ் ALP இந்த பேட்சுக்கு தான் எங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வீடியோஸும் கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் இந்த பேட்ச் நான் ALP July 30 பேட்சில் இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பாக்கியசாலிங்க. அதுக்கு வந்து பெரிய நன்றி சொல்கிறேன் டாக்டர் pothuvudaimoorrthy சாருக்கும் இந்த ALP டீமுக்கும். ALP பேசிக் முடித்த பிறகு அட்வான்ஸ் கிளாஸில் வந்து செப்டம்பர் 21st பேட்சில் நான் ஜாயின் பண்ணேன். இப்போ ஆல்மோஸ்ட் 30 டேஸ் ஆயிருக்கு. பேசிக் கிளாஸை வந்து 15 டேஸ்ன்னு சொல்லிட்டு 45 டேஸ் நடத்துனாங்க. இப்போ அட்வான்ஸ் கிளாஸ் கூட இப்போ ஆல்மோஸ்ட் 30 டேஸ் ஆகிட்டு இன்னும் போயிட்டுருக்கு. எல்லா போர்ஷன்ஸும் முடிச்சிருக்காங்க. பட் இப்போ வந்து ஜாதக ஆய்வுகள் நடந்துகிட்ருக்கு. ப்ளஸ் பேஸ் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஏன்னா இது வந்து ஜோதிடம் தாண்டி நம்மளோட லைஃபுக்கு தேவையான விஷயங்களை பற்றி கூட நிறைய டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சார் வந்து டெய்லி கிளாஸில் வரும்போது வந்து ஒரு ஜோதிடம் பற்றி இல்லாமல், ALP ASTROLOGY பற்றி இல்லாமல் அவர் வந்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நிறைய அவர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் எங்களுக்கு. ஏன்னா எந்த ஒரு கோர்ஸுக்கு நீங்கள் சேர்ந்தால் கூட வீடியோஸ் கொடுத்துருவாங்க. கிளாஸ் வந்து அட்டென்ட் பண்ணலான்னா வீடியோஸ் இருக்கும், நீங்கள் அதை பார்த்து கற்றுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இருக்காது. இதில் வந்து எங்களுக்கு டாக்டர் pothuvudaimoorrthy sir வந்து கிளாஸில் அவரே நேராக வந்து நம்மளை கற்றுக் கொடுக்குறாரு. அப்பார்ட் ஃப்ரம் டீச்சர்ஸு அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்குது. அது இல்லாமல் டீச்சர்ஸோட சப்போர்ட் இருக்குது. அதுக்கு மேலே கோச் எல்லா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இண்டிவிஜுவல் கோச் கொடுத்துருக்காங்க. என்னோடய கோச் டாக்டர் அமிர்தா லாவட்டியாவுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா வந்து அவங்க ப்ரொஃபஷன் வந்து டாக்டர், அவங்க பிஸியாக கண்டிப்பாக பிஸியாக இருந்திருப்பாங்க அவங்க ப்ரொஃபஷனில். இருந்தாலும் நான் கால் பண்ணும்போது நான் வந்து வாட்ஸ்அப்பில் ரிக்வெஸ்ட் போட்டுருவேன். எனக்கு தேவையாக இருக்கும்போது அவங்க பார்த்துட்டு அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில் எனக்கு கால் பண்ண சொல்லுவாங்க. இல்லை அவங்களே கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி எனக்கு இருந்த டவுட்ஸ் இல்லை எனக்கு இருந்த என்னோடய கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லி கிளாரிஃபை பண்ணி என்னையும் அவங்களும் மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. இந்த அட்வான்ஸ் கிளாஸ் நடக்கும்போது வந்து நான் ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருந்த ஒரு 4-5 டேஸ் கிளாஸ் அட்டென்ட் பண்ணேன். பட் வீடியோ இல்லாமல் தான் அட்டென்ட் பண்ணேன். அது வந்து அவங்களுக்கு முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிய வச்சாங்க. அவங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கிளாஸஸ் வந்து நாட்களில் நடந்த நோட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கோச்சுக்கு ஒரு பெரிய நன்றி. நான் வந்து அட்வான்ஸ் கிளாஸ் ஆல்மோஸ்ட் முடிக்கிற ஸ்டேஜில் வந்து இப்போ நான் ஒரு ரீசெண்டாக தான் ஒரு 2-3 டேஸ் பேக் தான் ஒரு பொண்ணோட ஜாதகம் பார்த்தேன். கேன்சர் பேஷண்ட்டோட ஜாதகம். லக்னத்திலே வந்து பர்த் லக்னத்தில் லக்ன சார்ட்லேயே வந்து அந்த காட்டி கொடுத்துருந்தது அவங்களுக்கு வந்து தீராத நோய் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து இந்த விஷயத்தை வந்து ஆய்வு பண்ணி கோச்சுக்கு நான் வந்து எழுதி சார்ட்டோட பர்த் சார்ட்டு ப்ளஸ் அந்த கேன்சர் எந்த ஏஜில் டிடெக்ட் பண்ணாங்க அந்த சார்ட்டு ப்ளஸ் ப்ரெசன்ட் டே நிலைமை எல்லாம் 3 சார்ட்டு ஷேர் பண்ணிவிட்டு நான் என்னோடய நான் பார்த்த பாயிண்ட்ஸை வந்து எழுதி அவங்களுக்கு ஷேர் பண்ணி கோச் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒன்று அடிஷ்னலாக ஃபியூ பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய பூஸ்டாக இருந்தது. ஏன்னா நானும் ஒரு இந்த 10-15 டேஸ் கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியாமல் இருந்தாலும் ஒரு அளவுக்கு நான் புரிதல் இருக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. ப்ளஸ் அந்த டெய்லி கிளாஸில் வந்து எவ்வளோ மோட்டிவேட் பண்ணுறாங்கன்னா எல்லாரையும் வந்து இன்வால்வ் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வீடியோ ஆன் பண்ணுங்கள், பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், ஒரு கொஷின் கேட்டுட்டு அதை வந்து அவங்க ஆன்சர் இது தெரிஞ்சிருந்த அளவுக்கு வந்து எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணி எவ்வளோ பேர் எப்படி புரிதல் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி கடைசியில் தான் அதை பற்றி அவங்க சார் வந்து இதுக்கு ஆன்சர் கொடுக்குறாங்க, டீச்சர்ஸ் ஆன்சர் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு இன்டராக்டிவ் செஷன், பார்ட்டிசிபேஷன், எல்லாரோட பார்ட்டிசிபேஷன் அதில் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு லர்னிங் எக்ஸ்பீரியன்ஸு. நம்மளை என்னதான் கிளாஸில் நோட்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இண்டிவிஜுவலாக பார்க்குறது இருந்தாலும் இந்த இன்டராக்டிவ் செஷனில் தான் நம்மளுக்கு நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அப்புறம் வந்து ஜாதக ஆய்வு மோர் தென் 100, 150 ஜாதகம் நம்ம பார்த்துருக்கோம் கிளாஸஸ்லேயே. அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த இடத்துல. ஏன்னா நம்ம இண்டிவிஜுவலாக போய் இந்த அளவுக்கு இவ்வளோ ஜாதகம் நம்ம பார்க்கவே முடியாது. என்னோட இண்டிவிஜுவல் எடுத்துகிட்டு நான் ஒரு 25 to 30 ஜாதகம் கலெக்ட் பண்ணியிருக்கேன், ஆய்வு பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸோட ஜாதகம் ஆய்வு பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் நம்மளுக்கு கிளாஸில் எவ்வளோ ஜாதகம் வருது அதோட நம்ம நோட் டவுன் பண்ணிவிட்டு ரெஃபரன்ஸுக்கு அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ப்ளஸ் அது இல்லாமல் சார் கேட்குற கேள்விகள் அதில் நம்ம கிடைக்கிற பாயிண்ட்ஸ், அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம வந்து இன்டராக்டிவ் செஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம இன்வால்வ் ஆனால் தான் ஓரளவுக்கு நம்ம பலன் பார்த்து நம்ம இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். நானும் ஓரளவுக்கு கற்றுருக்கேன். அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னா அது ஒரு பெரிய பொக்கிஷம், அது அல்டிமேட். அதை பற்றி நம்ம எதுவும் குறையே சொல்ல முடியாது. எவ்வளோ அதில் வந்து இன்ஃபர்மேஷன் இருக்குது, எங்களுக்கு நம்மளுக்கு தேவையான கேல்குலேஷன்ஸ், நம்ம வந்து மேனுவலில் பண்ணுற கேல்குலேஷன் எல்லாமே அதில் ஆல்ரெடி இன்பில்ட் இருக்குது. நம்ம கிளாஸில் படித்தது ஆல்ரெடி அதில் கேல்குலேட் பண்ணி நம்மளுக்கு ALP பாவத்தில் வந்து நம்மளுக்கு காட்டி கொடுத்துருது. மேக்ரோ லெவல்லேருந்து மைக்ரோ லெவல் வரைக்கும். ஸோ இனிஷியலாக வந்து நம்ம பேசிக் கிளாஸில் வந்து மேக்ரோ லெவலில் பார்த்தோம். இப்போ வந்து மைக்ரோ லெவலில் அட்வான்ஸ் கிளாஸில் வந்து இப்போ 1 year 1 month 10 days, 405 days, 45 days, 5 days, அப்புறம் 13 hours 10 minutes வரைக்கும் மேக்ரோ டு மைக்ரோ லெவல் வரைக்கும் நம்ம வந்து பலன் பார்த்து சொல்ல முடியும். எப்போ நடக்கும், யார் காரணம், அவங்களோட கேள்விக்கு வந்து கரெக்டாக நம்ம பதில் சொல்ல முடியும்ன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வரத்துக்கு இது வந்து ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கு. சாஃப்ட்வேர் வந்து கண்டிப்பாக ஒரு அடிஷ்னல் டூல். நம்ம எங்கே இருந்தாலும் யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாலும் பார்த்து உடனே நம்ம சொல்லலாம். எந்த ஒரு நோட்ஸ் தேவையில்லை, எந்த ஒரு நம்ம பேக் ரெஃபர் பண்ண தேவையில்லை. நம்மளுக்கு இருக்கிற புரிதலை வச்சு சாஃப்ட்வேரை வச்சு நம்ம கண்டிப்பாக உடனடியாக நம்ம பதில் சொல்ல முடியும். அந்த விதத்தில் வந்து சாஃப்ட்வேர் is ultimate tool. அந்த அதில் வந்து நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது.
இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. இந்த விதத்தில் வந்து சாஃப்ட்வேரில் வந்து டெவலப் பண்ண டீமுக்கு வந்து பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். டாக்டர் pothuvudaimoorrthy sir வந்து இந்த சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, ப்ளஸ் இந்த சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ அவங்களுக்கு புரிய வைக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது இல்லாமல் இந்த ALP கான்செப்டை வந்து உலகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேறு சக அஸ்ட்ராலஜிஸ்ட்க்கு வந்து இதை வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களையும் இதை அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த மூலியமாக தெரிய வருது. டாக்டர் pothuvudaimoorrthy sir ஒரு பெரிய மகான். அவர் சேஜுன்னு சொல்ல முடியாது, மகான் சொல்ல முடியாது. அதுக்கு வந்து பெரிய வார்த்தைகள் உடனே எனக்கு தெரியல. பட்டு நாங்கள் வந்து அவர்கிட்டேருந்து நேராக கற்றுக்கிறோன்றது ஒரு நம்மளோட பாக்கியம். நாங்கள் எல்லாம் பாக்கியசாலிகள். நானாகட்டும், என் கூட படிக்கிற எல்லா சாமானிய மாணவர்களாகட்டும், ப்ளஸ் கோச்சஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே பாக்கியசாலிகள். இந்த விதத்தில் வந்து நான் வந்து டாக்டர் pothuvudaimoorrthy சாருக்கும் என்னோடய கோச் டாக்டர் அமிர்தலாவண்யா மேடமுக்கும் எல்லா டீச்சர்ஸுக்கும் நம்ம இன்னொரு முறை நான் நன்றி சொல்லிட்டு நான் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ALPயோட டீமில் கண்டிப்பாக நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவேன். எப்பவும் கூடவே இருப்பேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. நான் இது கூடவே ட்ராவல் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். Thanks ஒன்றரை முறை எல்லாருக்கும் thanks. Thank you very much.